Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். வராகி இல்லம் அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு இடமா இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
KALIULAGA VARAGI SIDDHAR AIYA Koyambedu Jayanagar அருகில் வாராகி இல்லம் என்று சொன்னாலே போதும். சினிமா பிரபலம் முதல் அரசியல் பிரமுகர் வரை இவரை சந்தித்து அருளாசி பெறுகின்றன. தொழில், வேலை, குடும்பம் பல பிரச்சனைகளை தீர்க்கும் கடவுளாக இவர் பார்க்கப்படுகிறார். வராகி அருளால் பல பிரச்சனைகளை தீர்க்கும் இடமாக அமைகிறது.
யாகங்கள் நடத்தும் போது நம்ம நிறைய மாற்றங்களை வந்து நம்ம பார்க்கலாம். தைரியமாக துணிஞ்சு வந்து இயற்கையை தடுப்பேன், அழிவுகளை தடுப்பேன், குறைப்பேன்னு சொல்லி காலம் மக்களுக்காக பண்ணக்கூடிய ஒரு ஹோமம் என்னன்னா சண்டி ஹோமம் தான். அந்த சண்டி ஹோமத்தில் கலந்துக்கும் போது யார் ஒருத்தர் தொடர்ந்து ஒரு 3 ஹோமம் எங்கெங்கே நடந்தாலும் பரவாயில்ல, அந்த ஹோமங்களில் போய் கலந்துக்கும் போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அகால மரணங்கள்லாம் அடைய மாட்டாங்க. இந்த விபத்தில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி தற்கொலை இந்த விஷயத்துக்கு போக மாட்டாங்க.
விபத்துக்கு
ஏன்னா அந்த மூலிகைகளோட அந்த புகைகள் அவங்க மேலே படும்போது முனீஸ்வரன் இங்கே காவல் தெய்வமாக உட்காந்துருக்காரு எல்லைக்கு, அவர்கிட்ட அனுமதி வாங்குவோம். அதுக்கப்புறம் சுடலை மாடன் கிட்ட போயிட்டு அவர் வந்து சுடுகாட்டுக்கே ராசா யாருன்னு கேட்டிங்கன்னா சுடலை மாடன் தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல அவர் சுடலை மாடன்ற ஒரு 100 பேர் ஒருத்தர் மேலே இருந்தால் கூட இழுத்துருவார்.
metro peep வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஃபேமஸான பர்சன். மீண்டும் செகண்ட் டைம் வந்து நம்மளோட கலியுக சித்தர் வராகிய சித்தர் ஐயா வந்து சந்திக்க வந்திருக்கோம். நிறைய நிகழ்வுகள், நிறைய சம்பவங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நிறைய மக்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கான விஷயங்கள் வந்து இங்கே மக்கள் வந்து தினந்தோறும் வந்து தேடி இவரை வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன அற்புதங்கள் அவர் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பு ஐயா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சொல்லுங்க ஐயா.
இப்போ லாஸ்ட் டைம் நம்ம பதிவில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது.
சரிங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நிறைய விஷயங்கள் இங்கே VARAGI AMMAN வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க. குறிப்பாக யாகம் வளர்க்குறதுன்றது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ஆ ஆமாங்க,
ஒரு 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 ஹோமம் பண்ணாவே வந்து ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக நிச்சயமாக நான் சொல்லுவேன்.
நீங்கள் 133 ஹோமம் பண்ணியிருக்கீங்க.
இது நிறைய நிறைய இடத்துல சொல்லுவேன். ஒரு ஹோமம் பண்ணாலும் அந்த ஹோம சாமான்களை ரெடி பண்ணுறது, ஹோம விஷயங்கள் ரெடி பண்ணுறது, ஒரு வீட்டில் ஒரு கணபதி ஹோமம்னு ரெடி பண்ணுறதுனால செய்ய முடியாமல் தடுத்து தடுத்து தடுங்களாகி போயிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக
ஆனால் தொடர்ந்து 100 ஹோமம் நம்ம 133 ஹோமம் பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது அந்த 133 யாகன்ற சாதாரண விஷயமே கிடையாதுங்க.
நிச்சயம்
ஒரு 100 யாகம் ஒருத்தர் பண்ணிட்டாங்க அந்த பூலோகத்தில்னாலே அவங்க வந்து அஸ்வமேத யாகம் பண்ணதுக்கான சமம். முதல்ல அவங்கள செய்ய விட மாட்டாங்க இந்திரர்கள் பார்த்தீங்கன்னா, மேலேருந்து அவங்களே செய்ய விட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம தொடர்ந்து பண்ணியிருக்கிறோன்னும் போது அதோட பலன்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹோமத்தினால எவ்வளோ பெரிய விஷயங்களையும் நம்ம தடுக்கலாம்.
தடுக்கலாம்
இயற்கை சீற்றங்களையும் சரி, இயற்கை நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று மொத்தத்தையுமே வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம்.
பேரழிவுகள்.
எப்படின்னு கேட்டிங்கனாக்கா
ம் ம்
மூலிகைகள்ன்றது என்னன்னு கேட்டிங்கனாக்கா எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தும்.
ம்
தெய்வங்களை கட்டுப்படுத்தும், பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்தும், நவ கிரகங்களை கட்டுப்படுத்தும், ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மூலிகை வந்து ஒரு மரணத்தையே மாற்றும்.
ம்
நம்ம வந்து சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒரு ஒரு மூலிகையோட விஷயங்களும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மூலிகைகள் மூலியமாக அதிரகசிய மூலிகை, சித்தர்கள் அந்த காலத்தில் சொல்லிட்டு போன அதிரகசிய மூலிகைகளும் அனுபவம் வாய்ந்த வேதியர்களும் வச்சு நம்ம அந்த விஷயங்கள் பண்ணும்போது, இந்த யாகங்கள் நடத்தும் போது நம்ம நிறைய மாற்றங்களை வந்து நம்ம பார்க்கலாம். அப்போது தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆகர்ஷணமாகும்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால தான் தைரியமாக துணிஞ்சு வந்து இயற்கையை தடுப்பேன், அழிவுகளை தடுப்பேன், குறைப்பேன்னு சொல்லின்றது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான்.
ம்.
ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அந்த யாகங்கள்ன்றது சரியான நேரத்தில் சரியாக பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா யாராலும் முடியாத ஒரு விஷயம். ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா கரெக்டாக வாராகி இல்லம் போகலான்னு ஒரு நிறைய பேர் வந்து வாராகி இல்லம் வாராகி இல்லம்ன்றாங்க.
ம்.
என்னென்னு காரணம் கேட்டால் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா கரெக்டாக 9 ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்து 12 to 1 மணிக்குள்ளே முடிச்சிருவோம்.
முடிச்சுட்டு
முடிச்சது ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் அந்த இடத்துல நடக்கும். நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் அந்த இடத்துல வாராகி ஹோமத்துலேயும் நடக்கும், தெரியும்.
ம். நடக்கும்.
நிறைய பேர் பார்க்குறாங்க. அக்னி ரூபமாக வாராகி வந்திருக்காங்க.
ம். ம்.
உங்களுக்கு வேணும்னா நான் அக்னி ரூபமாக முதல்ல வந்து அக்னி ரூபாயன்றாங்க.
அக்னி ரூபமா அது. ம்.
முதல்ல ஒரு தெய்வத்தை ஒரு இடத்துக்கு வர வைக்கணும்னா அக்னி மூலமாக தான் வர வைக்க முடியும். அது வரும்போது தான் தெய்வங்கள் வந்து சீக்கிரமாக ஆகர்ஷணமாகும்.
ம்.
அப்படி பார்க்கும்போது நம்ம முத முதல்ல இந்த இல்லத்தில் பண்ணும்போது அக்னியில் எழுந்து நின்னாங்க, எழுந்து நின்று காட்சி கொடுத்தாங்க.
ம்.
அதோட புகைப்படம் தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க.
ம்.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சோடனே அன்னதானங்கள்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து ஹோமம் நடத்துறது ரொம்ப சிரமமாக இருந்தது. அப்புறம் அன்னதானங்கள் போட ஆரம்பித்தோம்.
அன்னதானம்.
இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அவங்களே மக்களே வந்து நடத்திக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. மக்களே வந்து அவங்களே வந்து அன்னதானம் இது யாகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரதும், அன்னதானத்துக்கு தேவையான அரிசிகள் வாங்கி தரதும், அந்த மாதிரி மக்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
சூப்பர்.
அவங்களுக்கு நிறைய நல்லது நடக்க ஆரம்பிச்சிச்சு, அதிசயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவுக்கு வந்து பக்கத்தில் தான் இருக்காங்க இந்த ஏரியாலேயே, சின்ன பொண்ணுன்னு சொல்லி பேர்.
ம்.
அந்த அம்மா வந்து கை கால் வராமல் கை கால் விழுந்து சேரில் தூக்கிட்டு வந்தாங்க.
ஆமா.
தூக்கிட்டு வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம், இந்த மாதிரி டாக்டர் கை விட்டுட்டாங்க, இந்த மாதிரி கை கால் வரல, பேச்சு வரல, ஒரு சஷ்டி சொல்லி கந்த சஷ்டி சொல்லி விபூதி வச்சு கூடிய சீக்கிரத்தில் அம்மா நல்லாயிடுமான்னு சொல்லி அந்த ரெண்டு பொண்ணுங்க, அவங்களோட ரெண்டு பொண்ணுங்க அழறாங்க, ஒவ்வொன்றும் கதறாங்க.
சொல்லியிருக்கேன். ம். ம்.
இல்லைம்மா ஒன்றும் அழாதீங்க போங்க, கொஞ்ச நாளில் சரியாயிடுன்றாங்க. 10 நாள் அதிகபட்சம் 10 நாள் 2 வாரத்துக்குள்ளே அந்த மாதிரி நடந்து வந்து என்கிட்ட வந்து உட்காந்து விபூதி வச்சுன்னு போனாங்க உட்காந்து. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு அதிசயம் நடந்தது.
<laughs> அது சரி.
இதை ஒருத்தர் கிண்டல் பண்ணி நிறைய பேருக்கு கை கால் இல்லாமல் இருக்கிறவங்களாம் நான் தூக்கிட்டு வரட்டுமா பண்ணுறீங்களான்னு கேட்டார். அவரோட நிலைமை வேறு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ ஆகி இப்போ நம்மக்கிட்ட வந்து அவர் நான் பண்ணது தப்புன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
ஸோ அது வந்து நான் அப்பயே அவர்கிட்ட சொன்னேன், இது மேஜிக் கிடையாதுங்க.
அது அதுக்கான கர்மாக்களுக்கு ஏத்த மாதிரி தான் நடக்கும்.
ஆமாம், கர்மா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த கர்மா வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம என்ன ம்
இப்ப கர்மான்னு வந்துருச்சு வாயில. இப்ப யாகம் இந்த மாதிரி யாகம்லாம் வளர்க்கும் போது நெகட்டிவ் ரேஸ்லாம் அழியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க, சொல்லுவது உண்டு.
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க.
இப்ப இந்த இடத்துல கர்மா எப்படி சார் ஆக்டிவேட் ஆகுது?
கர்மாக்கள் ஆக்டிவேட் ஆகுறதுன்றனா நம்மளும் பாவப்பட்ட ஜென்மம், பாவம் பண்ணதுனால தான் இந்த ஜென்மம் எடுத்திருக்கோம்.
ம். ம்.
ஸோ இந்த ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கர்மா அதிகமாக இருக்கும். அந்த கர்மா அதிகமாக தான் நம்மளோட பிரச்சனைகள் அதிகமாகும்.
ம். ம்.
ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகள் அதிகரிச்சுட்டே போகும், நிம்மதியே இருக்காது, நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. அந்த மாதிரி சூழல் நம்ம தள்ளப்படுறோம். ஸோ அப்போ அந்த கர்மாவை குறைக்கணும். அந்த கர்மா குறைய குறைய தான் நம்மளோட பிரச்சனைகள் குறையும். ஏன்னா நம்ம போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தோட இந்த ஜென்மத்தில் நமக்கே தெரியாமல், தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் சொல்லுவாங்க.
குறையும்.
அந்த மாதிரி வந்து சில பாவங்களை செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் இந்த காலத்தில் கெட்டு போகிறவன் விட்டு கொடுப்பதில்லை, அப்படி ரிவர்ஸ் ஆயிடுச்சு.
ம். ரிவர்ஸ் ஆயிடுச்சு.
ஆனால் கெட்டு போகிறவன் விட்டு கொடுக்க மாட்டான். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு கர்மாக்களை அதிகப்படுத்திக்கிறாங்க எல்லாமே.
ம். ம்.
ஸோ எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு வஞ்சன்ஸ் வச்சிடுறாங்க, ஒரு பழி வாங்குற ஒரு எண்ணத்தை வைக்கிறாங்க.
ம். ஆமா, பழி பழி மாதிரி. ம்.
அப்போ கெட்ட சக்தி அவங்களுக்குள்ளே புகுந்து வேலைய ஆரம்பிச்சிடுது.
ம். ம்.
ஸோ கோபம் வரலாம், சண்டை போடலாம், அடிச்சுக்கலாம், பிரண்டுக்கலாம், என்ன ஒன்றா பண்ணலாம்.
ம். ம்.
அந்த கோபத்தில் அந்த நேரத்தில் நடக்கிறது மட்டும்தான்.
ம்.
அது அதை அதோடு விட்டுட்டோம். விட்டுட்டு அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு ஒரு பழி வாங்குற ஒரு அந்த அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே வந்துடுறாங்க.
ம். ம். வட்டத்துக்குள்ள வரும்.
அப்படி வரும்போது அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கர்மா அதிகமாக ஆரம்பிச்சிடும். பழி வாங்குன்ற எண்ணம் யாருக்குள்ளே வருதோ அப்போ கெட்டது உள்ளே புகுந்துச்சுன்னு அர்த்தம், நெகட்டிவ். ஸோ அந்த நெகட்டிவ் உள்ளே புகாமல் இருக்கணும்னா யாரையும் யாரும் பழி வாங்கக்கூடாதுங்க.
ம்.
என்னென்னா துரோகம் பண்ணட்டும், என்னென்ன ஏமாத்திட்டோம், போ நல்லா இருப்போம்னு சொல்லிட்டு போகும்போது அப்போது இந்த அப்படி சொல்லக்கூடிய மனிதர்கள் வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா பழி வாங்குறோன்ற எண்ணம் அவங்க போயிட்டு அவங்களுக்கு திரும்ப வரும். அது அடுத்தவங்களை பழி வாங்கணும், அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ண நினைக்கிறது, அது அவங்களுக்கு போயிட்டு அவங்களுக்கு திரும்ப வரும், ரிவர்ஸ் ஆகும்.
ம். திரும்ப வரும். ரிவர்ஸா இருக்கும். சரி, இப்போ அந்த மாதிரி யாகங்கள் பண்ணும்போது இப்போ என்னென்ன, அதாவது ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன யாகம்லாம் பண்ணால் நல்லது?
நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை வாராகி ஹோமம் பண்ணுறோம். இடையில வந்து திடீர் மாதம் மாதம் ஒரு முறை வந்து மகா சண்டி பண்ணுறோம்.
ஓ, மகாசனம்.
சண்டி ஹோமம்ன்றது என்னன்னு கேட்டிங்கனாக்கா பிரம்மாண்ட ஹோமம்னு சொல்லுவாங்க. அது யாராலையுமே பண்ண முடியாது.
ம். ம்.
எங்கன்னா பண்ணணும்னா கூட இப்போ நம்ம பல லட்சம் செலவு பண்ணணும். பல லட்சம் செலவு பண்ணி பண்ணுறதுக்கு யாரும் இல்லை.
இல்லை.
அப்புறம் எங்கனாச்சும் கலந்துக்கலாம் அப்படின்னா ஒரு 10,000 10,000 போட்டு ஒரு 10 பேர் சேர்ந்து பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்குது. ஆனால் மக்களுக்காக பண்ணக்கூடிய ஒரு ஹோமம் என்னென்னா சண்டி ஹோமம் தான்.
சந்திங்க.
அந்த சண்டி ஹோமத்தில் கலந்துக்கும் போது யார் ஒருத்தர் தொடர்ந்து ஒரு 3 ஹோமம் எங்கெங்கே நடந்தாலும் பரவாயில்ல, அந்த ஹோமங்களில் போய் கலந்துக்கும் போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கர்மாலேருந்து வெளியே வராங்க, தோஷத்துலேருந்து வெளியே வராங்க.
வெளியே வர
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. அதை நாம் மாதம் மாதத்தில் ஒரு முறை நடத்துகிறோம்.
நடத்துறீங்க.
அதுவும் ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த ஹோமம் நடத்தும் போது மட்டும் கூட்டங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது, கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம்.
சரி, இங்கே வந்து நடத்தும் போது ஒரு பொது வெளியில போய் ஒரு யாகத்தை பார்த்தாவே ஒரு பலன் கிடைக்கும்ன்றீங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் ஏதாவது வீட்டுகள் அங்கே போய் பண்ணால் அதனுடைய வைப்ரேஷன் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக வீட்டுங்களுக்கு போனால் வைப்ரேஷன் இருக்கும். இது வரைக்கும் நான் வெளியில் எங்கேயுமே போனது இல்லைங்க.
போனது. ஓ.
ஆனால் அம்பாள் உத்தரவு கொடுத்துருக்காங்க, இதுக்கு மேலே வந்து ஒரு இல்லங்களுக்கு போய் பண்ண ஒரு உத்தரவுகள் வந்திருக்கு.
ம். ம். ம்.
கண்டிப்பாக வந்து இல்லங்களுக்கு போய் பண்ணோம்னா இப்போ நம்ம இந்த இடத்துல பண்ண வைப்ரேஷன் அப்படியே அவங்களுக்கு போகும் அந்த இடத்துல.
ம். ம். ம்.
ஸோ நம்ம இப்போ இந்த இடத்துல போய் ஒரு இடத்துல காலை வச்சோம்னாலே நல்லது நடக்கும். இந்த வாராகி இல்லத்தில் வந்து காலை வச்சா அவங்களுக்கு நல்லது நடக்கும்.
நல்லது. நிச்சயம்.
இந்த வாராகி சித்தர் போய் அவங்க இல்லத்தில் காலை வச்சா அந்த இல்லம் சுபிட்சமாகும்.
சுபிக்ஷமாகும். சிறப்பு. இப்போ இந்த யாகம் இந்த மாதிரி பண்றாங்க, இதனால பிரபஞ்சங்கள் வந்து இப்போ பஞ்சபூதங்கள் அடங்கிய ஒரு விஷயங்கள்
ஆமாங்க, அதுதாங்க நீர், நிலம், நெருப்பு, காற்று, இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியது தான் மூலிகைகள். நான் சொன்னேன் மூலிகைகள் வந்து எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தும்.
ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாசனை திரவியங்களும் இந்த மூலிகைகளும் பார்த்தீங்கன்னாக்கா தெய்வங்களுக்கு ரொம்ப ஆனந்தப்படுத்தும்.
ம்.
ஆனந்தப்படுத்தும் போது அப்போ நம்ம என்னன்னா தெய்வ சக்தி அதிகரிக்க செய்கிறோம். அப்போ தெய்வ சக்திகள் அதிகரிக்கும் போது அப்போ ஈஸியாக வந்து நம்ம எல்லாத்தையுமே மாற்றலாம்.
மூலிகைகள் எடுத்துட்டாவே இப்போ நம்ம எல்லாம் செல்வம் அதை தாண்டல முக்கியமானது உடல்ல நம்மளோட ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம்.
ம், கண்டிப்பாங்க.
ஸோ இருக்கிறதுலே மிகப்பெரிய கோடீஸ்வரன் என்ன, எந்த நோய் நொடி இல்லாதவன் தான் கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஸோ இப்போ இந்த யாகத்துல இந்த மூலிகை அந்த மாதிரி விஷயங்கள் நோயெல்லாம் எப்படி சார் கிளியர் ஆகும்?
இந்த ஆமாம், இந்த மூலிகை இந்த புகைகள் படும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அகால மரணங்கள்லாம் அடைய மாட்டாங்க.
ம். ம். ம்.
இந்த விபத்தில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி தற்கொலை இந்த விஷயத்துக்கு போக மாட்டாங்க.
விபத்துக்கள்.
ஏன்னா இந்த மூலிகைகளோட அந்த புகைகள் அவங்க மேலே படும்போது சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூலிகைகள் கிட்ட கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோமீட்டருக்கே வேலை செய்யும்.
ம். ம். அந்த அளவுக்கு பவர்.
சுற்றி இந்த யாக குண்டத்தை சுற்றி ஒரு கிலோமீட்டருக்கே வந்து வேலை செய்யும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது.
பவர்.
அந்த இடத்துல யார் யார் என்ன நினைக்கிறாங்களோ அதான் நல்லது நடக்கும்.
ம்.
மேக்ஸிமம் எல்லாரும் நல்லது நினைச்சாங்கன்னா ரொம்ப நல்லது.
<laughs> நிச்சயம்.
ஏன்னா நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. இந்த கோயிலுங்களுக்கு போனாலும், இந்த இடத்துக்கு வேறு எங்கன்னா போனாலும், இந்த மாதிரி அதிசயங்கள் நடக்கிற இடத்துக்கு போனாலும் மற்றவங்கள நோண்டுறது, மற்றவங்கள கேட்கறது விஷயம், உனக்கு என்ன நடந்துச்சா, உனக்கு எதனா நடந்துச்சா, நீ என்ன கலர் புடவை கட்டு வந்துரு, நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போகாமல் சிரத்தையாக பக்தியோட நம்ம வந்திருக்கிறது நம்ம முதல்ல சுயநலமாக இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி வேண்டணும். வேண்டிட்டு அடுத்ததாக பொதுநலமாக யோசிக்கணும். பொதுநலமாக நம்மளை நம்பி யார் யாரெல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க, நம்ம யார் யார் நம்மளுக்கு உதவி பண்ணியிருக்காங்க, அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சி வேண்டணும். இதுதான். இப்படி வேண்டும் போது தான் அவங்க அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும்.
போக முடியும். அதுக்கான சூழல் வந்து இப்போ இந்த மாதிரி இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2025 பிறந்தாச்சு. இது இப்போ எல்லாருமே இயற்கை சீற்றம், அதுக்கப்புறம் பெரிய போர் வர்றதா இருக்கும், பயோ வார், அப்புறம் வந்து வைரஸ், இந்த மாதிரி தொற்றுகள் வந்து நிறைய பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
இப்போ மறுபடியும் இந்த HMP சொல்லிட்டு இப்போ புதுசாக ஒன்று வந்துட்டு இருக்கு, கொரோனா மாதிரி.
ஆமாம், இப்போ புதுசாக ஒரு வைரஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கு, கொரோனா மாதிரி ஸ்டார்ட் ஆகிருக்கு.
நீங்கள் ஏற்கனவே ஒரு முறை யாகங்கள்லாம் வளர்த்ததா வந்து வெளியே இருக்க மக்கள் சொல்லியிருந்தாங்க.
ம்
நிறைய யாகங்கள்லாம் பண்ணி அதனால வந்து அந்த கொரோனா வந்து 2024 சுத்தமாக இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ மீண்டும் வந்து இந்த மாதிரி வைரஸ்லாம் வர்றதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணால் அது மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்?
ம் அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அது கண்டிப்பாக ஒரு மண்டல ஹோமம்னு சொல்லி ஒன்று பண்ணணும். ஒரு மண்டலம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா 48 நாள் தொடர்ந்து ஹோமம் தினமும்.
ம்.
அப்படி ஒரு விஷயத்தை பண்ணும் போது தான் நம்ம இந்த பிரபஞ்சம் கட்டுப்படும். இந்த பிரபஞ்சம் கட்டுப்படும் போது அப்போது அந்த வைரஸ் எல்லாம் வந்து ஒன்றும் காணாமல் போயிடும்.
ம்.
அப்போ உலகம் நம்மளை நான் தான் சொல்லணும், உலகமே திரும்பி பார்க்க போகுதுன்னு. அப்படி திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணணும்னா இந்த மாதிரி அதிரகசிய மூலிகைகளும் அனுபவம் வாய்ந்த வேதியர்களை வச்சு இதை நம்ம பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னன்னு கேட்டினாக்கா இந்த வைரஸ்லாம் காணாமல் போயிடும். ஸோ இது ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னால் தெரியாது மக்களுக்கு. ஏதோ சொல்கிறான் பைத்தியக்காரன் தான் பேசுவாங்க, பேசுகிறவங்க அப்படி தான் பேசுவாங்க. ஆனால் அதை உணரும் போது தான் தெரியும்.
நிச்சயமா
அதனால் அதை உணர வச்சிருவோம் நம்ம.
நிச்சயமா நிச்சயம். இப்போ நிறைய இடங்கள் இப்போ வந்து மக்கள் வந்து இப்போ அதுக்கு முன்னாடிலாம் கோவில்லாம் பெருசாக வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது, கூட்டங்கள் வந்து கம்மி. இப்போ வந்து நிறைய நிறைவான கூட்டங்கள்லாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ எல்லாம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிம்மதி இல்லாமல் போனதுனால எங்கே கூட்டம் அதிகமாகுதுன்னு கேட்டிங்கனாக்கா கோயிலில் தான் கூட்டம் அதிகமாக இருக்குது.
அதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்னன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிற சூழல்கள் தான். இந்த வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்படுறதுனால ஒரு பிரச்சனைகள் நாளுக்கு நாள் ஒரு ஒரு குடும்பத்துலையும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள் குறையாதான்னு சொல்லி தான் போகிறாங்க. அதனால் அது என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த எத்த தின்னா பித்தம் தீரும். எந்த கோயிலுக்கு போனாலும் நமக்கு நல்லது நடக்கும். இங்கே போகலாம், திருப்பதிக்கு போகலாம், திருப்பதிக்கு போனால் திருப்பம் இங்கே போனால் அங்கே, அங்கே போனால் சபரிமலை இப்படி தான் போகிறாங்க, அப்படியெல்லாம் போகிறாங்க. பட் இந்த வாராகிலத்தில் ஒரு முறை காலை வச்சு பார்க்க சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து அனுபவித்து அழுகுறாங்க, ஆனந்த கண்ணீரில் இந்த இல்லத்தை கழுவுறாங்க. அந்த கண்ணீர் அப்படி விடுறாங்க. நான் இன்றைக்கி உயிரோடு இருக்கிறேன்னா கண்டிப்பாக இந்த வாராகி தான் காரணம், இந்த வாராகி சித்தர் தான் காரணம். நிறைய பேர் சொல்கிறத நான் என் காதால் கேட்குறேன். எனக்கு இந்த இடத்துல பணமே முக்கியம் கிடையாதுங்க.
ம்.
பணத்துக்காக இந்த இடத்துல உக்காரல. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு போகிறவங்க காதில் என் செவியில் வந்து சொல்லணும், நான் நல்லா இருக்கிறேன், நான் இந்த இடத்துக்கு வந்துட்டு போனதுக்கு எனக்கு இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா.
நல்லது நடந்தது. ம்.
அந்த ஆனந்தம் தான் எனக்கு சீக்கிரமாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஜீவசமாதி உட்காந்து நான் கேட்டிருக்கேன்.
ம்.
அது இறைவன்கிட்ட தினம் தினம் அந்த சங்கல்பத்தை வச்சுட்டு இருக்கேன்.
ம். ம்.
கூடிய விரைவில் என்னை எடுத்துக்கோங்க, நான் ஜீவசமாதியாக வரேன்னு சொல்லி.
ம். ம்.
ஸோ அந்த ஜீவசமாதியை கேட்டுட்ருக்கேன். அதுவும் மக்கள் வந்து நடுவில் நிறைய பேர் வந்து கண்ணீர் விட்டு அழுறாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி சொல்லாதீங்க, அந்த மாதிரி மீடியாவில் சொல்லாதீங்கன்றாங்க, நீங்கள் இருக்கணும் அப்படின்றாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு புரியல, நான் இருந்து செய்கிறத விட இல்லாமல் இருந்து செய்யும் போது தான் அந்த ஆத்மா அதிவேகமாக வேலை செய்யும்.
ம். ம்.
ஏன்னா சூட்சமாக செய்யும்.
சூட்சமா செய்யறது ஆத்மா.
இன்றைக்கி வந்து இந்த கர்மாலாம் குறையணும், இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை சுற்றி பிரச்சனை குறையணும்னா தெய்வத்துக்கு போனால் கிரகங்களை, மறுபடியும் சொல்ல, தெய்வத்துக்கிட்ட போனால் கிரகங்களை கட்டுப்படுத்தும்.
ம்.
ஆனால் அந்த ஜீவ சமாதிகள், இந்த உயிரோடு நடமாடும் சித்தர்கள், இவங்களால மட்டும்தான் இந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும்.
ம்.
அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கட்டுப்படுத்தணும்னா யாராவது ஒருத்தர் வந்து முன்ன வந்து எடுத்து செய்யணும். அதை அந்த விஷயத்துக்காக இறைவன் ஏதோ காரணத்துக்காக படைக்கப்பட்டிருக்கான்.
ம்.
கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம உலக சாதனைகளை செய்வோம்.
ஓகே, சிறப்பையா. இப்போ VARAGI AMMAN அப்படின்னா நீங்க பிரசன்னம் பார்ப்பீங்களா இல்லை அருள்வாக்கு மாதிரி சொல்றீங்களா?
அது ஒரு விஷயம், நல்ல விஷயம் கேட்டீங்க.
<laughs>
ஏன்னா மக்களோட மனசில் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த அடியான் பார்த்தீங்கன்னா உயர்நிலை ஆன்மீகம்.
ம்.
உயர்நிலை ஆன்மீகம்னா சித்தர்கள் மகான்கள் மாதிரி அது வந்து பார்த்திங்கன்னா தீர்வு. இங்கே வந்தால் கை வச்சு தலையில் கை வச்சு ஒரு விபூதி வச்சோம்னா உடனே டக்குன்னு அந்த நெகட்டிவை ரிமூவ் பண்ணுறது, அவங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்குது, அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தாச்சு.
ம். உடனே கிடைக்கும். ம்.
ஆனால் மக்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு அருள்வாக்கு பார்க்கணும், நமக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு, முன்னாடி என்ன நடந்துச்சு, இதெல்லாம் வந்து சொல்லணும், நடக்க போகுது இதெல்லாம் சொல்லணும்.
ம். முன்னாடி என்ன என்ன நடக்க போகுது அப்படி. ம்.
இதெல்லாம் கேட்டால் தான் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு, திருப்தி.
ம். திருப்தி.
ஸோ அப்படி இருக்கும்போது நான் அம்பாள்கிட்ட அதுக்கும் உக்காந்து உக்காந்து சில நேரங்களில் நான் கேட்பேன், ஆமாம் இந்த மாதிரி வரவங்கெல்லாம் இந்த மாதிரி அருள்வாக்குனே கேட்குறாங்களே அப்படின்னும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கும்போது ஒருத்தர் வராரு.
ம். ம்.
ஸோ அவர் சுடலை மாடன் அவர் மேலே வரும்.
ம். சுடலை மாடன் சார்.
அவர் வந்து சுடலை மாடன் சுவாமி வரும். அவர் வந்துட்டு உள்ளே வராரு. வந்துட்டு பேசிட்டு நான் இந்த இடத்துல வந்து உக்காந்து அருள்வாக்கு சொல்லணும்னு இருக்கிறேன்னு அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இங்கே வராரு.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு மனுஷன் கிடைக்கிறது கஷ்டம். அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் இந்த அம்பாள் இந்த இல்லத்தில் அமைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அருள்வாக்கும் சொல்லுவார், சாமியை கேட்டு கேட்டு காதில் கேட்டு அசிரீதியாக கேட்டு சொல்லுவார், என்ன நடந்திருக்குது, என்ன உடம்புல என்ன நடக்குது, என்ன பிரச்சனைன்ற சொல்லுவார்.
ம்.
பிரசன்னம் சோழி போட்டும் சொல்லுவார்.
ம்.
ஸோ இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தீர்வுன்ற ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்குறோம்.
ம். ஸோ நீங்க விபூதி வச்சே சில பேருக்கு குணமாகுறது, அந்த மாரி விஷயங்களும்.
குணமாகுதுங்க. சில பேர் ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்கும். அவங்க உடம்புல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில ஆத்மாக்கள் புகுந்துட்டு இருக்கும்.
ம்.
இந்த அகால மரண ஆத்மாக்கள் வந்து உடம்புக்குள்ளே இருந்து சைக்கோ மாதிரி பைத்தியம் மாதிரி, ஆனால் நல்ல பையனாக தான் இருப்பான்.
ம். ம்.
அவன் இத்தனை வருஷமாக அப்படி கஷ்டப்பட்டான். மலேசியா போயிருந்தோம். மலேசியா போயிருந்தப்போ 14 வயசு பையன். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ளே வந்து வந்து ஒரு ஆத்மா உட்காந்துட்டு இருக்குது. அது அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட ஆத்மா, அந்த ஆத்மா உட்காந்துருக்குது.
மனநிலை.
ஆனால் அவங்கெல்லாம் டாக்டர்ஸ், அவங்க ஃபாதர்ஸு ஃபாதர் மதர்லாம்.
ஃபாதர்ஸ்.
ஸோ அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் அந்த இடத்துல போய் கை வைக்கிறோம், அந்த ஆத்மா வெளியே வருது.
ம்.
வெளியே வந்தோடனே இப்போ எனக்கு அந்த ஒரு பவரை வந்து அம்பாள் கொடுத்துருக்காங்க.
ம்.
தலை மேலே கை வச்சாக்கா அந்த கெட்ட ஆத்மா வெளியே வர்றதும், தெய்வ சக்திகள் வெளியே வர்றதும், தெய்வங்கள் யார் மேலே இருந்துச்சுன்னா தெய்வங்கள் வெளியே வரும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் நம்ம கொடுத்துருக்கிறதுனால அங்கே வைக்கும் போது அந்த ஆத்மா வெளியே வந்து பேசிச்சு.
சரி.
அப்போ அந்த ஆத்மா உடனே அந்த நம்ம ரிமூவ் பண்ணி அதை சரி பண்ணுறோம். அவங்க கையெடுத்து கும்பிட்டு நம்மளை ஒரு தெய்வமாக நினச்சி நிறைய இப்போ மெசேஜஸ் தொடர்ந்து போட்டிருக்காங்க. மலேசியா மக்கள்லாம் வந்து அங்கேயே இருந்துருங்கன்றாங்க. நாங்கள் நிறைய பேர் இது வரைக்கும் மேஜிக் தான் பார்த்துருக்கோம். அதாவது விபூதி வர வச்சு கொடுப்பாங்க, லிங்கம் வர வச்சு கொடுப்பாங்க, எடுத்து கொடுப்பாங்க.
ம். ஆமாமா.
ஆனால் வந்து எங்களுக்கு நாங்கள் நல்லது அனுபவிச்சோமான்னு தெரியல.
ம்.
நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் நீங்கள் கை வைக்கிறீங்க, கை வச்சோடனே எல்லாருக்கும் சாமி வருது, கெட்டது வெளியே வருது.
ம்.
ஸோ நீங்கள் இங்கேயே இருந்துருங்களேன்னாங்க.
ம்.
எனக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க எங்கள் அம்பாள், அதனால நான் அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மலேசியாவில் சிங்கப்பூர்லலாம் போனப்போ போயிருந்தாங்க.
போனா எல்லாமே.
எல்லாருமே அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. நீங்கள் இங்கே இருந்துருங்க, நாங்கள் சிட்டிசன்ஷிப் வாங்கி தரோம், நாங்கள் இது எடுத்து தரோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
நீங்க இப்ப இந்த ஜாதகம் மாரி அதெல்லாம் பார்க்குறீங்களா?
ஜாதகங்களும் வந்து பார்க்கறதுக்கு இங்கே இருக்காங்க, பார்க்குறாங்க.
பார்க்குறேன்.
ஸோ நம்ம இதுவும் பார்க்க அருள்வாக்கும் பார்க்குறாங்க, தீர்வும் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும்.
தீர்வும் குடுக்குறீங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய அந்த மாதிரி அதிகமான பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பரிகார பூஜைன்ற மாதிரி, அதாவது அவங்களுக்கு நிம்மதியே இருக்காது.
ம்.
எதுக்காக பிறந்தோம், எதுக்காக வளர்ந்தோம், எதுக்காக வாழ்ந்தோன்னு தெரியாமல் போயிடுவாங்க, போய் சேர்ந்துருவாங்க.
போயிடுவாங்க.
ஸோ அப்படியாப்பட்டவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா நாம் ஏன் பிறந்தோன்றதை வந்து அவங்க உணரணும்.
ம்.
நம்ம சாதிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கிறோம், நம்மளும் ஒரு சாதனையாளர் தானே. ஸோ ஒரு சொர்க்கமாக ஒரு வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்னும் போது நம்மளை சுற்றி இருக்கிற இந்த துஷ்ட சக்திகளை வெளியெடுக்கிறதுக்கும் சில பரிகார பூஜைகள் மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறோம். அதுவும் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் பண்ண மாட்டோம். அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்போம். அம்பாள் உத்தரவு கொடுத்தா மட்டும் பண்ணுவோம். அடுத்தது முனீஸ்வரன் இங்கே காவல் தெய்வமாக உட்காந்துருக்காரு எல்லைக்கு, அவர்கிட்ட அனுமதி வாங்குவோம்.
அவர்கிட்ட
அதுக்கப்புறம் சுடலை மாடன் கிட்ட போயிட்டு அவர் வந்து சுடுகாட்டுக்கே ராசா யாருன்னு கேட்டிங்கன்னா சுடலை மாடன் தான்.
சுடலமாட சாமி.
ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல அவர் சுடலை மாடன்ற ஒரு 100 பேர் ஒருத்தர் மேலே இருந்தால் கூட இழுத்துருவார். ஸோ அப்படியாப்பட்ட பவர்ஃபுல்லு.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா முறையாக இருக்கணும். அந்த முறையாக செய்யும் போது தான் நாம் அது அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும்.
ம். ம்.
ஏன்னா நம்பி வரவங்க இந்த இடத்துல ஏமாறக்கூடாது.
ம்.
அது ஒன்று மட்டும்தான். ஏன்னா சின்ன வயசில் நான் நிறைய விஷயங்கள் ஏமாந்துருக்கிறோம். நம்ம ஏமாந்த மாதிரி மற்றவங்களை ஏமாறக்கூடாது இல்லையா?
ஏமாறக்கூடாது.
அப்போது அந்த மாதிரி வந்து ஏமாறக்கூடாதுன்றதுக்காக ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாதிரி உத்தரவுகள் வாங்கி அனுமதி வாங்கி அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுறது.
சிறப்பு. அதாவது வராகி கலியுக சித்தர் VARGI AMMAN உங்களை நாடி வந்தாவே பில்லி சூழியமாக இருக்கட்டும், ஸோ எந்த ஒரு பிரச்சனையாலும் அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்குறீங்க.
ம் ம் கண்டிப்பாக உண்டுங்க.
ஸோ மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் metro peep நேயர்களையும் பக்தி தமிழ் நேயர்களையும் சந்திப்போம் சார்.
நன்றி, வணக்கம்.